இந்த காட்டு மரங்களுக்கு, டிம்பர் மரங்களுக்கு நான் எதுவும் பராமரிப்புன்றது ட்ரிம்மிங் மட்டும்தான். அதாவது ப்ரூமிங் பண்றது மட்டும்தான் காட்டு மரங்களுக்கு என்னுடைய வேலை. கொஞ்சம் பாத்தி பண்ணி விட்டுட்டாக்கா மழைக்காலங்களில் வரக்கூடிய தண்ணிக்கே அது வந்து வளர்ந்து வந்துடுது. இதுக்குன்னு சிறப்பாக நான் தண்ணி கட்டுறது மெனக்கெடுதல் ஒன்றும் இல்லை. இது எல்லாமே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். நான் இப்போ காட்டுறதெல்லாம் மகோக்கனி. இது கூட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இலவசமாக கொடுத்தாங்க. நாங்கள் அங்கே போய் லோட் பண்ணி வண்டி வாடகை கொடுத்து இங்கே கொண்டு வந்து இறக்கி அதுக்கப்புறம் ஆளுங்களுக்கு நோண்டுற கூலி, நடவு கூலி எல்லாம் கொடுத்து செய்ய வச்சோம். இது தாண்டிரி மரம். தாண்டிரி மரம்ன்றது திரிபலான்னு சொல்லக்கூடிய கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய். அந்த திரிபலாவில் ஒன் ஆஃப் the ingredients வர்றது இந்த மரத்துலேருந்து வரக்கூடிய காய் தான். இது வந்து ரோஸ்வுட்னு சொல்லக்கூடிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல கொடுத்த மரம் தான், டிம்பர் மரம். அடுத்து அது வந்து நாவ மரம். இது வந்து நாட்டு நாவல் இந்த மரம். இதுவும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல கொடுத்தது தான். வணக்கம், என் பேர் ரவி சுந்தருங்க. கலைத்தோட்டம் KRS form, Vellore மாவட்டம், பேரணாம்பட்டு தாலுக்கா, கெம்பசமுத்திரம் கிராமம். நான் இங்கே வந்து ஒரு 5 ஏக்கர் 30 சென்ட்டு கடந்த 2026 வாங்கியிருக்கிறேன். இது வாங்கும்போது வந்துட்டு வெறும் ட்ரை லேண்டு, ஒரு 10 தென்னை மரமும் ஒரு 60 பனை மரங்கள் மட்டும் இதில் இருந்தது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. எல்லாம் இருந்த மரங்கள்லாம் வந்து அவங்க அறுத்து வெட்டி தள்ளிட்டு வெறும் ட்ரை லேண்டாக காலி கரம்பாக இருக்கும்போது தான் எனக்கு கொடுத்தாங்க. என்னுடைய கிணறும் அப்போ வந்து ரொம்ப கொலாப்ஸ் ஆகி பாழடைஞ்சு கிடந்தது. இது நான் இங்கே என்னுடைய மோட்டிவேஷன் என்னவா இருந்ததுன்னா, நான் ஒரு 81ல் தொழில் நிமித்தமாக கர்நாடகாவுக்கு போய் அங்கே வேலை செய்யும்போது இங்கே வேலூர் மாவட்டத்தில் வறட்சியே பார்த்து இந்த சூடே இருந்துட்டு கர்நாடகா பெங்களூர் போன உடனே அங்கே வந்து சீதோஷ்ண நிலை ரொம்ப குளிர்ச்சியாக குளுமையாக இருந்தது. அது போக அங்கே வந்து பச்சை பசேர்னு நிறைய மரங்கள் அங்கே இருந்தது காரணமாக நம்ம கண்ட்ரிலையும் நம்ம நாட்டிலையும், அதாவது நம்ம மாவட்டத்துலையும் இந்த மாதிரி ஆகணுமேனு எனக்குள்ள ஒரு உள்ள ஆதங்கம் இருந்தது. அந்த ஆதங்கத்தின் காரணமாக அப்போ எனக்கு நிற்க இடம் கூட கிடையாது. இங்கே பேரணாம்பட்டுலேயும் எங்களுக்கு சொந்த வீடு கிடையாது, பெங்களூர்லையும் சொந்த வீடு கிடையாது. நான் பாடுபட்டு பேரணாம்பட்டுக்கும் ஒரு வீடு கட்டி கொடுத்து நான் இருக்கிறதுக்கு அங்கேயும் இடத்த வாங்கி அங்கேயும் வீடு கட்டிட்டு அதுக்கப்புறம் அதாவது உக்காந்து தான் படுக்கணும்னு சொல்லுவாங்களே, அது போல ஒரு அளவுக்கு நிம்மதியாக ஆனதுக்கு அப்புறமா அந்த வீட்டு மேலே லோனை போட்டு இதை 2006 வாங்கினேன். வாங்கினதுக்கு அப்புறம் வருஷம் வருஷம் 2லேருந்து 3 லட்ச ரூபாயிலேருந்து 5 லட்ச ரூபாய் வரையிலும் வருஷம் வருஷம் செலவு பண்ணி தான் இந்த வசதி வாய்ப்பில் உருவாக்கினேன் நான். இப்போ இது 19 வருஷம் ஆகுது. என்னுடைய மோட்டிவேஷன் என்னவா இருந்ததுன்னா, எனக்கு இப்போ ஒரு 63, நான் இது வாங்கும்போது வந்து ஒரு 45 வயசு. அப்போ நான் அந்த 45 வயசு வரையிலும் வேற யாரோ உணவு உற்பத்தி பண்ணியும் வேற யாரோ ஆக்சிஜன், அதாவது உயிராற்றலுக்கு உயிர் சுவாசத்துக்காக வேண்டிய ஆக்சிஜனுக்கு மரங்களை வளர்த்து பிராணவாயு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. நம்ம கைங்கரியமா என்னுடைய மூச்சு அடங்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த நாட்டுக்கு நம்மளால முடிஞ்ச செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோட மட்டுமே லாப நோக்கம் இல்லாம அங்க சம்பாதிச்சு 3 வேளை சாப்பாடு, உண்ண உணவு, உடுத்த உடைய போக மிச்சம் இருக்கிறதுக்கெல்லாம் இதுல எடுத்தாந்து செலவழிச்சு நான் இன்னைக்கு ஒரு 4000 மரக்கன்றுகளை வளர்த்து வச்சிருக்கேன். அது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வாங்கினது டிம்பருங்க. இதுல வந்துட்டு அரிதான மரங்களே நான் தேடி பிடிச்சி வாங்கி வளர்த்துருக்கிறேன். இப்போ ஒன்று ஒன்றா காட்டுறேன். இது வந்து ரோஸ்வுட்னு சொல்லக்கூடிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல கொடுத்த மரம் தான், டிம்பர் மரம். அடுத்து அது வந்து நாவ மரம். இது வந்து நாட்டு நாவல் இந்த மரம், இதுவும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல கொடுத்தது தான். வேங்க மரம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தாண்டிரி கொடுத்துருக்குறாங்க, ரோஸ்வுட் கொடுத்துருக்காங்க, குமிழ்தேக்கு கொடுத்துருக்காங்க, தேக்கு மரம், குமிழ்தேக்கு, இழுப்பை, அரிதான வகையை சேர்ந்த இழுப்ப மரம். இது எல்லாமே நான் நிறைய இதெல்லாம் வச்சிருக்கேன். என்னுடைய 3 ஏக்கர்ல வந்து வெறும் டிம்பர் மரம் தான். பார்க்கலாம் வாங்க, அப்படி காட்டுறேன், அப்படியே பார்த்துட்டு வாங்க. அது வேங்க மரம், அது வேங்க. இது ரோஸ்வுட்டு, இதுவும் ரோஸ்வுட்டு. இது தானா முளைஞ்சது வேப்பன், இது ரோஸ்வுட்டு, இது வேங்க, இது தாண்டிரி மரம். தாண்டிரி மரம்ன்றது திரிபலான்னு சொல்லக்கூடிய கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய். அந்த திரிபலாவில் ஒன் ஆஃப் the ingredients வர்றது இந்த மரத்துலேருந்து வரக்கூடிய காய் தான் தாண்டிக்காய். இது வந்து மருத்துவ மகத்துவம் உள்ளது. அதுக்காக இது ஒரு 50 மரம் எடுத்து வச்சிருக்கேன். இருக்கு நம்மகிட்ட ஒரு 40 மரம் நல்லாவே இருக்கு. இது வந்து மகோக்கனி. இது எல்லாமே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். நான் இப்போ காட்டுறதெல்லாம் மகோக்கனி. இது கூட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இலவசமாக கொடுத்தாங்க. நாங்கள் அங்கே போய் லோட் பண்ணி வண்டி வாடகை கொடுத்து இங்கே கொண்டு வந்து இறக்கி அதுக்கப்புறம் ஆளுங்களுக்கு நோண்டுற கூலி, நடவு கூலி எல்லாம் கொடுத்து செய்ய வச்சோம். முதல் ஒரு வருஷம் மட்டும் ஊக்கத்தொகைன்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு 4000 ரூபா வரையிலும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல கொடுத்தாங்க. அதுக்கடுத்து 2 வருஷத்துக்கு அவங்க கொடுக்கல. பட் நானே என் சொந்த செலவுலேயே ஒவ்வொரு மரக்கன்றும் நடணும்னாக்கா எனக்கு ஒரு 75 ரூபா வரையிலும் செலவாச்சு. அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணியிருக்கேன். பண்ணதில் இப்போ 4000 மரக்கன்றுகள் எடுத்து வந்து நட்டுருக்கிறேன்னு சொன்னால் இப்போ ஒரு 2500 வரையிலும் உறுதியாக இருக்கும். அதுக்கு இடையில வந்து கொஞ்சம் வருமானமும் வரணுன்றதுக்காக இந்த டிம்பர் மரங்களுக்கு இடையில மாமரங்களும் வச்சுருக்கேன். மாமரம் வந்து நவலாக் பண்ணையில் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். அவங்க அது ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அவங்க கொடுத்ததுல 80 விழுக்காடு எல்லாமே செத்து போச்சு. அதுக்கப்புறம் நான் போயிட்டு இதில் சித்தூரில் காணிப்பாக்கம் சர்க்கிளில் போய் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். அதுக்கப்புறம் நல்லா வந்தது. இந்த இடம் வந்து கொஞ்சம் அடர் நடவாக வச்சுருக்கேன். ஆனால் ட்ரிம்மிங் பண்ணாததுனால இது கொஞ்சம் மகசூல் கம்மியாக இருக்குது. அந்த பக்கம் 20 அடிக்கு ஒன்று வச்சுருக்கேன், அது கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த பக்கம் பார்க்கலாம் வாங்க. இது வந்து வேங்க மரம்.
இந்த மரங்கள் என்ன நன்மைகள் தெரியுமா இல்லை?
இது வந்து 12லேருந்து 15 வருஷத்துக்கு அறுவடை பண்ணலாம். மகோக்கனி வேங்க வந்து 30 வருஷம் ஆகணும். தேக்கு வந்து 25 வருஷம் ஆகணும். குமிழ் தேக்கு வந்து 15லேருந்து 18 வருஷத்துல எடுக்கலாம். வேப்ப மரம் வந்து நான் ஆல்ரெடி இப்போது ஒரு டைம் அறுவடை பண்ணி விற்றுட்டேன். அது ஒரு 2 லட்ச ரூபா வரலாம் போச்சு. அறுப்பு கூலி அந்த செலவுகள் எல்லாம் போனாக்கா கடைசியில் எனக்கு ஒரு 90,000 ரூபா தான் மிச்சம் பட்டது. வேப்ப மரங்கள்லாம் வெட்டிட்டேன். அது இருந்து ஒரு 300 மரங்களுக்கு மேலே ஒரு 10 லோடு அளவுக்கு டிராக்டர் லோடில் வந்தது. விறகுக்காகவும் டிம்பருக்காகவும் அதை பயன்படுத்திட்டேன். இப்போ இதெல்லாம் எதுவும் நான் அறுவடை பண்ணுற மாதிரி இல்லை. என் காலத்துக்கு அப்புறம் என்னுடைய மகள்களோ இல்லைன்னா மகள் வழி குழந்தைங்களுக்கோ பேரம்பேத்திகளோ யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது இவங்க இதை அறுவடை பண்ணி விற்பனை பண்ணிட்டு அவங்களுக்கு மகசூலாக கிடைக்கும். நிலத்தை சொத்தை விற்காம வெறும் இதில் இருக்கக்கூடியதை மட்டுமே விற்று அவங்களுடைய செலவு பயன்படுத்திக்கக்கூடிய அளவுக்கு தொலைநோக்கு சிந்தனையோடு நான் இப்போ வச்சுருக்கேன். சிலர் சொன்னாங்க செம்மரம் வைங்கன்னு. செம்மரம் வச்சா நம்ம இங்கே உயிர் வாழவே முடியாது. இந்த மாதிரி வந்துச்சுன்னு சொன்னால் இவ்வளோ அளவுக்கு வளர்ந்து வந்துட்டா அவங்க வர்றதே ஒரு டீமாக வராங்க. இருக்கிறவங்கள உயிரை மாற்றியே போட்டுட்டு அவங்க வந்து சாவகாசமாக அறுத்து ஏற்றுமதி செய்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியறதில்ல. அதனால அந்த பாதுகாப்பு கருதி அந்த செம்மரத்தை மட்டும் வைக்கல, மற்ற மாதிரி எல்லாம் வச்சுருக்கேன். இப்போ இங்கே இருக்கிறதும் தாண்டிரி மரம் தான். இந்த பாருங்க, இது தாண்டிரி. தாண்டிக்காய் இப்போ ஒரு 3 வருஷமா கொடுத்துட்டு இருக்கு, பலன் கொடுக்குது தாண்டிக்காய். நான் அது யாருக்கும் இன்னும் மார்க்கெட்டிங் பண்ணல. இது தாண்டிரி. இந்த மரம் வந்து தாண்டிரி. அந்த வேங்க மரம் அடிப்பெருத்து இருக்குது சிறப்பாக, அதை காட்டுறேன் வாங்க.
இந்த மரத்துல என்ன மாதிரி உரங்கள், என்ன தண்ணி கொடுக்கணும்?
இந்த காட்டு மரங்களுக்கு, டிம்பர் மரங்களுக்கு நான் எதுவும் நான் பராமரிப்புன்றது ட்ரிம்மிங் மட்டும்தான். அதாவது ப்ரூமிங் பண்றது மட்டும்தான் காட்டு மரங்களுக்கு என்னுடைய வேலை. கொஞ்சம் பாத்தி பண்ணி விட்டுட்டாக்கா மழைக்காலங்களில் வரக்கூடிய தண்ணிக்கே அது வந்து வளர்ந்து வந்துடுது. இதுக்குன்னு சிறப்பாக நான் தண்ணி கட்டுறது மெனக்கெடுதல் ஒன்றும் இல்லை டிம்பர் மரங்களுக்கு. மாமரங்களுக்கு மட்டும் சொட்டு நீர் போட்டிருக்கேன். மாமரங்களுக்கு பாசும்போது அந்த ஈரம் வந்து இந்த டிம்பருக்கு வரும். இது வந்து வேங்க மரம் இருக்கிறதுல அபரிமிதமாக வளர்ந்துருக்கக்கூடியது. இது இப்போ 2015 நட்டது. இது 10 வருஷம் கணக்கு வருது இல்லைங்களா? 11 வருஷம். இந்த 11 வருஷத்துல இது இவ்வளோ வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இது போல இது கிட்டத்தட்ட ஒரு 4 அடி சுற்றளவு வரும். இது வந்து தேக்கு மரம். இது சுற்றளவு குறைஞ்சபட்சம் ஒரு 3 அடி வரும் சுற்றளவு. இதுவும் 15 வருஷத்து 16வது வருஷம் நடக்குது. தேக்கு மரம் வச்சிருக்குது. இதில் மேலே வந்து இடையில அவங்களுக்கு லைன் ஃபால்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மேலே வந்து லைனுக்காக வேண்டி இடையில கட் பண்ண இப்போ இதெல்லாம் களைச்சிருக்குது. அது போக இப்போதைக்கு எனக்கு நாட்டு மாடுன்னு சொல்லிட்டு இயற்கை விவசாயத்துக்கு அங்கே இருக்கிறது காஞ்சி குட்டைன்னு அது பசுமாடு. இது 3வது ஈத்து. நான் வாங்கும்போது 2வது ஈத்துல செனை இல்லை காளி மாடுன்னு வாங்கினேன். நான் வாங்கி வளர்த்து அதுக்கப்புறம் இதை செனையாக்கிட்டு இப்போ இது ஒரு 6 மாதம் ஆகுது இந்த கண்ணுக்குட்டி. இங்கே இன்ஜெக்ஷன் போட்டு தான் செமன் போட்டு தான் இதை இதுவாச்சு. இது வந்து கெடாரி கண்ணுக்குட்டி தான், பசுங்கண்ணுக்குட்டி, பெண் கண்ணுக்குட்டி தான். லட்சுமி வாங்க, வா இங்க வா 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 வா. இது காஞ்சி குட்டை பசுமாடு, அது போட்ட கண்ணுக்குட்டி அது. இதுலேருந்து பாலெல்லாம் நம்ம கறக்கிறது இல்லை. இது சாணம் கோமியத்துக்காக மட்டும் நம்ம இதை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி தான் ஓப்பன்லேயே விட்டுரும், எதுவும் கட்டி போடுறதில்ல, அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு வரும். இந்த கொம்பு சாணத்துக்கு இதோடைய சாணம் பயன்படுத்துகிறோம். அப்புறம் ஜீவாமிர்தம் பஞ்சகாவியத்துக்கு இதோடைய சாணத்தை பயன்படுத்திக்கிறோம். சாண மூலிகை உரம்னு சொல்லிட்டு சிபிபிக்கு வந்துட்டு காட்டில் போகிற மாடுங்கள்கிட்ட சாணம் வாங்கிட்டு வரோம். இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் உள்ளே போகணும். காட்டு பக்கம் போகிற மாடுங்களை பசு மாடுங்களாக பார்த்து முன்கூட்டியே சொல்லி வச்சு வாங்கிக்கிறோம். இது வந்து வனத்துறையினால் தனியார் மரம் வளர்ப்பு ஊக்குவிக்கும் ஒரு ஸ்கீம்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ட்ரீ கல்டிவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு தனியார் மரம் வளர்க்குறதுக்காக வேண்டி இலவசமாக கொடுத்த மரங்கள் இதெல்லாம் எனக்கு 3 வருஷமாக இது போல் கொடுத்துருந்தாங்க. அதில் இது நடவு கூலியெல்லாம் போட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஒரு ஏக்கருக்கு எல்லாமே இது தேக்கு மரம் வச்சுருக்கேன், 10 அடிக்கு ஒன்றுன்னு. தேக்கு மரமும் கூட இலுப்ப மரம், குமிழ் தேக்கு, மற்ற சில்வ இதுவெல்லாம் கொடுத்துருக்காங்க. வேறு இந்த காட்டுவ மரங்கள் அதெல்லாம் இது எல்லாமே எது எது வேணுமோ அதெல்லாம் சேர்த்து நான் வச்சுருக்கேன். இது ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் 30 சென்ட்டுக்கு இந்த 10 அடிக்கு ஒன்று வச்சுருக்கிறேன். இதில் அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் அபரிமிதமான வளர்ச்சி வந்திருக்கு. ஒரு சிலதெல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி வரல. இந்த மாதிரி இருக்கிறதுனால தண்ணி வளம் கம்மியாக இருந்து ஆட்கள் பற்றாக்குறை இருக்கிற இடங்களுக்கு இந்த மாதிரி விவசாயிகளை வெறும் கரம்பாக போடாமல் இந்த மாதிரி மரப்பயிர்களை வாங்கி நட்டுட்டு இவங்க கொடுக்கறது வந்து 2.5-3 அடி உயரத்துக்கு தான் செடி கொடுக்குறாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில். அது இந்த ஜூன் ஜூலைக்கு அப்புறம் மழைக்காலங்கள் தொடங்கும் போது கொடுக்கறதுனால அதுக்கு முன்னாடி நம்ம பட்டா சிட்டா அடங்கல் இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து எனக்கு இவ்வளோ வேணும், இவ்வளோ விஸ்தாரத்துக்கு நான் வைக்க போகிறேன்னு சொன்னால் ஒரு ஏக்கருக்கு 250 மரக்கன்றுகள் கொடுக்குறாங்க இலவசமாகவே. அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்காங்கிறது உங்கள் அருகாமையில் உங்கள் மாவட்டத்துக்குரிய உங்கள் மாவட்டத்தில் ரேஞ்ச் ஆஃபீஸர் யார் இருக்காங்களோ, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஃபாரஸ்ட் அதிகாரி வனத்துறை அதிகாரி கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. அவங்க நர்சரியில் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு நீங்கள் கொண்டு வந்து இங்கே நடவு போடணும். அப்போ அவங்க கூட வந்து வன பாதுகாவலர் கார்டு அல்லது வாட்சர் யாராவது வந்து உங்களுக்கு கூட கைட் பண்ணுவாங்க, பார்த்துட்டு ஃபோட்டோ எடுப்பாங்க உங்களுக்கு கொடுத்துருக்கிறத. அந்த மாதிரி பலன் அடைஞ்சிங்கன்னா ஒரு 15-20 வருஷத்துக்கு அப்புறமா ஓரளவுக்கு இதுலேருந்து ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம், ஒன்றும் பராமரிக்காமல். நான் வந்து 2 வருஷத்துலேருந்து 3 வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும் சைடில் பக்க கிளைகளை கழிச்சு விட்டுட்டு இருந்தேன். ஏன்னாக்கா 2 வருஷத்துக்கு எதுக்காகன்னு சொன்னால் எல்லா பக்க கிளையும் கழிச்சோம்னா நாம்பு மாதிரி மெலிசாக போயிட்டே இருக்கும். 2 வருஷத்துக்கு ஒரு டைம்னும் போது நேராக போகிறதுக்கு மட்டும் சிக்கல் எல்லாம் பண்ணிட்டு மேலே இருக்கிற கிளைகள்லாம் விடும்போது மேலே இருக்கிற கிளையோட பாரங்களை அழுத்தும் போது கீழே இருக்க அடிதிம்மை பெருகுது.
அந்த மாதிரி பயன்படுத்தணும். எல்லா நேரமும் வருஷம் வருஷமும் இப்போ ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறமா நம்ம அக்டோபருக்குள்ளே கழிச்சிடணும் மரத்துங்களே அப்படின்னு சொல்லிட்டு அறுக்கிறது கூடாது. 2லேருந்து 3 வருஷத்துக்கு ஒரு டைம். இப்போ இதெல்லாம் சன்னமாக இருக்குது, கழிக்கிறதே வேண்டாம். அப்படியே விட்டால் அதோடைய பக்க கிளைகள்லாம் கூட இருந்தால் அந்த பாரம் அழுத்தும் போது இலையோட சேர்ந்து அழுத்தும் போது அடி திம்மை பெருக்கும். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு 25 அடி உயரத்துக்கு நேராக போகிற மாதிரி மட்டும் நம்ம பராமரிக்கணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு பராமரிப்பும் இல்லை, அது பாட்டுக்கு அது வந்துட்டே இருக்கும். டன்னேஜில் எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி பயன்பெறணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.